நடிகர் விஷால் முதலில் நடிகர் சங்கத்தை ஒழுங்குபடுத்தட்டும் என லட்சுமி ராமகிருஷ்ணன் காட்டமாக பேசியுள்ளார்.
சங்கமா செயல்படும் போது சங்கத்துல வந்து இந்த மாதிரி என்னை வந்து கே- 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 கேட்டாங்க, இந்த மாதிரி என்னை வந்து நீங்க சொல்ற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னு சொ- வந்து சொன்னாங்கன்னா நாங்க வந்து த- அந்த அதுக்கான க- ந- நடவடிக்கை கண்டிப்பா எடுப்போம்.
முதல்ல நடிகர் சங்கத்தை ஒழுங்கா அஹ், செயல்பட சொல்லுங்க. அதே வெளியில வந்து ந- நடிகையா ஒரு நடிகையா ஏதாவது பிரச்சனை வந்தா நடிகர் சங்கத்துக்கு போறதுக்கே பயமா இருக்கு. அதுக்குள்ள என்ன பாலிடிக்ஸ்னு தெரிய மாட்டேங்கிறது.
கேரளாவில் ஹேமா கமிட்டி அறிக்கை கடந்த சில தினங்களுக்கு முன்பு வெளியான நிலையில் பல்வேறு தரப்பினர்களும் தங்களது கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றனர். அந்த வகையில் இயக்குனரும் நடிகையுமான லட்சுமி ராமகிருஷ்ணன் கேரளாவில் தற்போது நடந்து வரும் விஷயங்கள் நன்மைக்குத்தான் என்று கூறியுள்ளார். மேலும் கேரள திரையுலகம் இந்த விஷயத்தை தைரியமாக வெளிக்கொண்டு வந்துள்ளது. இதன் மூலம் கேரளா திரையுலகின் மானமே போய்விட்டதாக கூறியுள்ள லட்சுமி ராமகிருஷ்ணன் இதற்காக பெண்கள் வாய்மூடி சும்மா இருக்க முடியுமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இதனிடையே நடிகர் விஷால் இந்த விஷயத்தில் குரல் கொடுத்துள்ளது குறித்து பேசிய லட்சுமி ராமகிருஷ்ணன் முதலில் அவர் நடிகர் சங்கத்தை ஒழுங்குபடுத்தட்டும் என்று தெரிவித்துள்ளார். தங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று வரும்போது பெண்கள் நடிகர் சங்கத்தை அணுகுவதற்கு தயக்கமும் அச்சமும் காட்டுகிறார்கள். தற்காலத்தில் செக்ஸ் மற்றும் லிவிங் டுகெதர் உள்ளிட்டவற்றில் வெளிப்படையாக நடிகர் நடிகைகள் நடந்து கொள்கிறார்கள். கடந்த தலைமுறை நடிகர்கள் தான் இது போன்ற விஷயங்களை மூடி மறைத்ததாகவும் கூறியுள்ளார். இயக்குனர் பாரதி ராஜா உள்ளிட்டவர்களுக்கு இது போன்ற விஷயங்கள் நடக்கவில்லை என்று வெளிப்படையாக பேசுவார்களா என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இயக்குனர் மாரி செல்வராஜ், பாண்டிராஜ், ஏ எல் விஜய் உள்ளிட்ட இளம் தலைமுறை இயக்குநர்கள் பாலியல் துன்புறுத்துதல் நடைபெறவில்லை என உறுதி அளிப்பார்கள் என்று அவர் கூறியுள்ளார். இதேபோல் நடிகர் விஜய், அஜித், சூர்யா, அருள்நிதி, கார்த்தி, சிவகார்த்திகேயன் என இளம் தலைமுறை நடிகர்கள் பாலியல் சுரண்டல்கள் இல்லை என்பதை உறுதிப்படுத்துவார்கள். மேலும் தான் ரிலேஷன்ஷிப் பற்றி பேசவில்லை என்றும் ஆனால் வாய்ப்பிற்காக பெண்களை பாலியல் துன்புறுத்துதலுக்கு உள்ளாக்குவதை தான் தான் கேள்விப்படுத்துவதாகவும் அவர் கூறியுள்ளார்.